வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது மச்சத்தின் சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயர்கலைகள் 64. அந்த 64இல் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் ஜோதிடக்கலை. அந்த ஜோதிடக்கலையில் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் கைரேகையும் மச்ச சாஸ்திரமும். மச்சம் என்பது மச்சம் அதிகம் உள்ளவர்கள் அதிகப்படியான சந்தோஷத்துடனும் பாராட்டுக்களை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். சாதாரணமாக பேசும் பொழுது இவன் ஒரு மச்சக்காரன் என்று சொல்வார்கள். மச்சம் என்பது அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மச்சம் எங்கு இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தலையில் மச்சம் எங்கு இருந்தாலும் அவர்கள் பேராசையும் பொறாமை குணமும் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் இவர்களுக்கு மன நிறைவு என்பதே கண்டிப்பாக இருக்காது. எப்பொழுதும் தலையில் மச்சம் உள்ளவர்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமை அதிகம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். உடன் இருப்பவர்களுடன் கூட அவர்களுக்கு பொறாமை அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில் இவர்களுக்கு சந்தோஷம் என்பது எப்பொழுதும் கிடைக்காது. இவர்கள் எப்பொழுதும் மற்றதை நினைத்து அதிகப்படியான ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். மன நிறைவு என்பது இவர்களிடம் சுத்தமாக இல்லாத ஒன்றாக இருக்கும். அதனால் இவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பேராசை நிறைந்தவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். தலையில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு பேராசை அதிகமாகவே இருக்கிறது என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். அது தலையில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு பேராசையும் பொறாமை குணமும் அதிகமாகவே இருக்கும். இதனால் இவர்கள் மிகவும் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் இவர்களுக்கு தன்னடக்கம் என்பது இல்லாத ஒன்றாக இருக்கும். மற்றவர்களை எப்பொழுதும் வெறுக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதிகப்படியான இவர்களுக்கு எண்ணங்களும் அதிகமாகவே இருக்கும். அடங்காப்பிடாரித்தனமும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பொறாமை அதிகம் கொண்டதால் இவர்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷம் என்பது இருக்காது. மற்றவர்களை கண்டு அதிகப்படியாக பேராசையும் பொறாமையும் அதிகமாகவே இருக்கும். தலையில் மச்சம் இருந்தால் பொறாமை குணங்கள் அதிகமாகவே இருக்கும். அதனால் இவர்களுக்கு எதிலும் நிறைவு என்பதே இல்லாத ஒன்றாக இருக்கிறது. மூக்கில் மச்சம் இருந்தால் இவர்கள் மிக பெரிய அதிர்ஷ்டசாலிகள் என்றே கூறப்படுகிறது. மூக்கில் மச்சம் இருந்தால் இவர்கள் நினைப்பது எல்லாம் தன்னால் நடக்கக்கூடியதாகவே இருக்கும். இவர்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை தழுவக்கூடியதாகவே இருக்கும். எப்பொழுதும் இவர்களுக்கு அந்தஸ்து அதிகமாகவே இருக்கும். சொத்துக்கள் அதிகமாகவே இருக்கும். தாய் தந்தையர் உற்றார் உறவினர் மீது இவர்களுக்கு மதிப்பும் அதிகமாக இருக்கும். ஆடம்பர வாழ்க்கையும் அந்தஸ்தும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சமூகத்தில் மதிப்பு இவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். மூக்கில் மச்சம் இருந்தால் மிக பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக இவர்கள் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் நினைத்த காரியத்தை நடத்தியே முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எப்பொழுதும் வாழ்க்கையில் ஆடம்பர வாழ்க்கை என்பது இவர்களை தேடி வரக்கூடியதாகவே இருக்கும்.
அதிகப்படியான அதிர்ஷ்டம் பெற்றதால் இவர்களை அனைவருக்கும் பிடித்த மாதிரியும் இருக்கும். அந்தஸ்து இவர்களுக்கு உயர்வாக இருக்கும். சமூகத்தில் அதிகப்படியான மதிப்புகள் கிடைக்கும். மூக்கில் மிக பெரிய மச்சம் இருந்தால் மிகவும் பெரிய அதிர்ஷ்டசாலி என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மூக்கில் மச்சம் உள்ளவர்களுக்கு எப்பொழுதும் ஆடம்பர வாழ்க்கை தேடி வரக்கூடியதாகவே இருக்கும். நினைத்த காரியத்தை நடத்தி காட்டக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். இன்று நாம் தலையில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் மூக்கில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.